THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. அன்னக்கிளி திரைப்படம் மூலம் tamil சினிமாவில் இசையமைப்பாளராக அறிமுகமானவர் இளையராஜா. முதல் படத்திலேயே இவரின் பாடல்கள் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானது. மிகவும் சுலபமாக யாரும் பாடக்கூடிய எளிமையான அதே நேரம் இனிமையான மெட்டுக்களை உருவாக்கி ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். காதல், சோகம், விரக்தி, கோபம், விரகதாபம், புரட்சி என எல்லா மனநிலைக்கும் மெட்டுக்களை அமைத்துதான் ஒரு இசை ஜாம்பவான் என்பதை நிரூபித்தார் இளையராஜா. எண்பதுகளில் இவரின் இசையை நம்பியே திரைப்படங்கள் உருவாகியது. கதை சுமார், நடிப்பு சுமார் என்றாலும் இளையராஜா பாட்டு போட்டால் படம் hit என்பது அப்போதைய இயக்குநர்களின் பெரும் நம்பிக்கையாக அமைந்தது. பாடல்கள் மட்டுமில்லை, பின்னணி இசையிலும் அபார திறமை கொண்டவர் இளையராஜா. இயக்குநர்களால் வசனங்களால் சொல்ல முடியாமல் போன காட்சிகளில் தனது பின்னணி இசை மூலம் உயிர் கொடுத்தார். அதனால அவரின் பின்னணி இசை இப்போது வரை பலராலும் சிலாகிக்கப்பட்டு வருகிறது. எண்பத்தி மூன்று வயதாகியும் இன்னமும் திரைப்படங்களுக்கு இசை கச்சேரிகள், வெளிநாடு சென்று சிம்பொனி அமைப்பது என ஆக்டிவாக செயல்பட்டு வருகிறார். காதலின் தீபம் ஒன்று போல காதல் ரசம் சொட்டும் பல பாடல்களை போட்டவர் இளையராஜா. ஆனால் அவருக்கும் ஒரு காதல் தோல்வி இருக்கிறது என்பது பலருக்கும் தெரியாது. இசைக்கருவியை தனது பெயருக்கு முன்னால் கொண்ட ஒரு இசைக்கலைஞரை இளையராஜா காதலித்தாராம். ஆனால் ராஜாவின் காதலை அவர் ஏற்கவில்லை. சாதி சமூகத்தை காரணம் சொல்லி எங்கள் வீட்டில் இதை அனுமதிக்க மாட்டார்கள், உங்களுக்கு பணம், பேர், புகழ் எல்லாம் இருக்கிறது, வேறு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இளையராஜாவோ மனம் மாறவில்லை. ஒரு கட்டத்தில் வேறொருவரை திருமணம் செய்து கொண்டு அந்த பெண்மணி வெளிநாட்டில் செட்டில் ஆகிவிட்டார். எட்டு வருடங்கள் கழித்தே அவர் இந்தியாவுக்கு வந்திருக்கிறார். எனவே வீட்டில் அம்மா பார்த்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டார் இளையராஜா. தற்போது அந்த இசைக்கலைஞர் எங்கே இருக்கிறார் என்றே தெரியவில்லை. ஆனால் இளையராஜாவோ பெரும் புகழோடு வலம் வந்து கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.